வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். ஒரு பெரிய காடு இருந்ததாம். அந்த காட்டுல ரெண்டு அணில் வாழ்ந்துச்சாம். இந்த ரெண்டு அணிலும் நண்பர்களாம். ஒரு அணில் பேரு மத்தி, இன்னொரு அணில் பேரு புத்தி. இந்த மத்தியும் புத்தியும் எங்க போனாலும் ஒன்னாதான் போவாங்களாம், ஒன்னாதான் சாப்பிடுவாங்களாம், ஒன்னாதான் தண்ணி குடிப்பாங்களாம். ஒரே மரத்துல ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்களாம். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில எந்த வேறுபாடும் கிடையாது, ஒரே ஒரு வேறுபாடை தவிர. என்ன அப்படின்னா, மத்தியும் புத்தியும் நல்ல உழைப்பாளிகள் தான். ஆனா மத்தி உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு ஆளு. புத்தி எப்படி அப்படின்னா, என்ன நடந்தாலும் அதுக்கு கடவுள் தான் காரணம், எல்லாம் நல்லதுக்காகத்தான் கடவுள் செய்யறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு தண்ணி கிடைச்சாலும் இந்த தண்ணியை கொடுத்த கடவுளுக்கு நன்றின்னு சொல்லுவான். மத்தி கஷ்டப்பட்டு மலை மேல ஏறி அங்க உள்ள ஒரு மரத்துல போய் ஒரு பழம் கொண்டு வந்து கொடுத்தாலும் புத்தி அதை சாப்பிட்டு கடவுளுக்கு நன்றி, இந்த பழத்தை உருவாக்குன அந்த கடவுளுக்கு நன்றின்னு சொல்லுவான். இது இந்த மத்திக்கு பிடிக்கவே பிடிக்காது. சொல்லிக்கிட்டே இருக்கும் புத்திட்ட, நம்ம உழைச்சு நம்ம சாப்பிடுறோம், இதுக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம், நடக்கிறதெல்லாம் நல்லதுக்காகவே நடக்குன்னு நீ எப்படித்தான் நம்புறியோ போ அப்படின்னு சொல்லிட்டு இவன் கூட கொஞ்சம் சாகசத்தை குறைச்சுக்கணும்னு நினைக்குமா. ஆனா பாருங்களேன், என்ன அடிச்சாலும் புடிச்சாலும் சண்டை போட்டாலும் கொள்கைகள் வேறுபட்டாலும் யோசனைகள் வேறுபட்டாலும் சிந்தனைகள் வேறுபட்டாலும் நண்பர்கள் எப்பயுமே நண்பர்கள் தானே. அதனால ரெண்டு பேரும் ஒன்னாவே இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு மரத்துல இந்த மத்தியும் புத்தியும் இருந்தாங்களாம். அப்ப இந்த புத்தி தவறி கீழே விழுந்துருச்சான் மரத்துல இருந்து. கீழே விழுந்தா அங்கிட்டு இங்கிட்டுமா மண்ணா இருக்கு, ஆனா பெருசா எதுவும் அடிபடல. கீழே விழுந்துட்டு புத்தி சொன்னுச்சான், கடவுளுக்கு ரொம்ப நன்றி, நல்ல வேளை இவ்வளோ பெரிய மரத்துல இருந்து கீழே விழுந்திருக்கேன், விழுந்தும் எனக்கு அதிகமா அடிபடாம கடவுள் என்னைய காப்பாத்திருக்காரு, கடவுளுக்கு நன்றின்னு சொல்லுச்சான். இந்த மத்திக்கு கோபம், மேல இருந்து கீழே விழாம பாத்துக்கணும்ல கடவுள், இப்ப கீழே விழ தட்டி இருக்காரு, அதுக்கு மேலயும் இந்த புத்திய பாருங்களேன், கடவுளுக்கு நன்றி சொல்றதுக்கு ஆயத்தமாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுச்சான். சொல்லிட்டு இருக்கையிலேயே புத்தி இப்படி மேல பாத்துச்சான், மத்திய ஒரு பெரிய பாம்பு வந்து கடிக்க வந்துச்சான். மத்திய உனக்கு பின்னாடி பாம்புன்னு அணில சத்தம் போட்டுச்சா இந்த புத்தி அணிலு. அந்த அன்னைக்கு அந்த மத்தியும் கீழே விழுந்துச்சான். கீழே விழுந்து அந்த பாம்புட்ட இருந்து தப்பிச்சு ரொம்ப தூரம் ஓடி போய் நின்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப மௌனமா பாத்துக்கிட்டே இருந்தாங்களாம். கொஞ்ச நேரம் பேசிக்கிடவே இல்லையா. கொஞ்ச நேரம் கழிச்சு மத்தி புத்திட்ட சொன்னுச்சான், ஆமா புத்தி, நீ சொன்னது சரிதான், நீ ஒருவேளை கீழே விழாம இருந்திருந்த அப்படின்னா அந்த பாம்புக்கு நான் இரையா இருப்பேன், கடவுளுக்கு நன்றின்னு சொல்லுச்சான். நம்பிக்கையோட கடவுளை கும்பிடுறவங்களுக்கு எப்பயுமே நல்லதுதான் நடக்கும், நல்லதுதான் நடக்கும், நல்லதுக்காகத்தான் நடக்கும். அதை நம்பணும்ல. நன்றி.